அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஏதாவது ஒரு பயனுள்ள வீடியோக்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ வந்து சிறப்பான ஒரு வீடியோ வந்து போட போகிறோம். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கர்ம கண்ட்ரோல் யோகத்தை பற்றி யாராவது பேசியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதை நான் இங்கே வந்து சொல்கிறேன். பொதுவாக கர்ம கண்ட்ரோல், அந்த கர்மாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு தான் கர்ம கண்ட்ரோல் யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனின் நிழலான ராகுவையும் சந்திரனின் நிழலான கேதுவையும் வைத்து தான் இந்த யோகத்தை வந்து முடிவு செய்யப்பட்டோம். இது வரைக்குமே இந்த கர்மா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஜாதகத்தை வந்து ஒரு 100 ஜாதகத்தை பார்த்துருக்கேன். அதில் என் ஃபேமிலியிலே ஒரு ஜாதகம் இருக்குது. ஓகேங்களா? என் ஃபேமிலியிலே அந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த யோகம் என்னன்னு சொல்லி நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். சரி, ராகுவும் கேதுவும் நல்லா பார்த்துங்க. ராகுவும் கேதுவும் தான் அமர்ந்த வீட்டின் அதிபதிகள். நல்லா புரிஞ்சுங்க. ராகு உட்கார்ந்த வீட்டின் அதிபதியும் கேது உட்கார்ந்து இருக்கிற வீட்டின் அதிபதியும் அவர்களோடு இணையாமல் வேற ஏதாவது ஒரு வீட்டில் 7 கேளா பார்த்தால் இது கர்ம கண்ட்ரோல் யோகம்னு சொல்லலாம். இப்படிதான் சொல்லப்படுது. இந்த யோகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகு கேதுவின் பலன்கள் அப்படின்னு நர்மதா பப்ளிகேஷன் வெளியிட்ட ஒரு புக்கில் இருக்குது. நீங்கள் அந்த புக்கை வாங்கி படிங்க. முன்னாடி சிறுத்தை படம் போட்டிருக்கோம். இதெல்லாம் ரொம்ப பழமையான நூல். இப்போ உங்களுக்கு கண்ணில் கிடைக்குதுமான்னு எனக்கு இல்லை. நானே 94 95 வாங்கி படித்த புத்தகம் அது. நர்மதா பப்ளிகேஷன்லேருந்து அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நூல்களை மட்டும்தான் இந்த கர்ம கண்ட்ரோல் யோகம் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, இந்த கர்ம கண்ட்ரோல் யோகம் எப்படி செயல்படுதுன்னு நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். இந்த அமைப்பு என்ன அப்படின்ட்டு இங்கே பாருங்க. ஒரே ஒரு உதாரணம். மிதுனத்துல நம்ம கேது இருக்கிறாருன்னு வைங்க, தனுசுல ராகு இருக்கிறாருன்னு வைங்க. இந்த ராகு கேது அமர்ந்த வீட்டினுடைய அதிபதிகள் பாருங்க, அப்படியே திருப்பிக்கிங்க. இவங்களோட தனுசுலேயோ அல்லது மிதுனத்திலேயோ இருக்கக்கூடாது. இப்ப தனுசுல இருக்கக்கூடிய ராகு அவருக்கு வீடு கொடுத்த குரு தனுசுலேயோ அல்லது மிதுனத்திலேயோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி மிதுனத்துல கேதுக்கு வீடு கொடுத்த புதன் மிதுனத்திலேயோ தனுசுலேயோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது யோகம் இல்லை. ஆனா மாறுதலா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தனுசுல இருக்கிற ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வைங்க.
கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் கன்னியில இருக்கிறாருன்னு வைங்க. இந்த ரெண்டு கிரகமும் நேருக்கு நேர் பார்த்துக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் மிக சிறப்பான கர்ம கண்ட்ரோல் யோகம் அப்படின்னு அர்த்தம். சரி, இது என்ன சார் பண்ணும்? சார் நல்லா புரிஞ்சுங்க. தன் கர்மாவை வேற அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் விட்டுரும். அவங்க எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் சரி, உயர்ந்த இடத்தில் வேலை செய்வாங்க. இவங்களுக்கு அதிகபட்சம் பெண் குழந்தைகள் பிறக்கும், குறைந்தபட்சம் ஆண் குழந்தைகள் பிறக்கும். ஓகேங்களா? அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா மிக நீளமான பகுதியில் இவங்களுக்கு சொத்து அமையும். அந்த சொத்து பரம்பரை சொத்தாக இருக்கும். இவங்க சம்பாரிச்சு வாங்க மாட்டாங்க, இந்த சொத்து பரம்பரை சொத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில ரொம்ப சுப்பீரியராக ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. புரியுதுங்களா? இந்த அமைப்பு வந்து ஒரு மிக சிறப்பான அமைப்பு. ஆனா இந்த யோகத்தை மற்ற கிரகங்கள் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. இந்த குருவும் புதனும் உதாரணத்துக்கு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இதை. இதே மாதிரி மற்ற எல்லா கிரகங்களுக்கும் அமையும். அந்த அமையிற அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பங்கம் இல்லாமல் இருக்கணும். அப்படி பங்கம் இல்லாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மையை செய்யும். வாழ்நாள் முழுவதும் இந்த கர்மாவை நம்ம என்ன தவறு செஞ்சாலும் சரி, ராகு கேது நம்மளை தவறு செய்ய விடாம நம்மளை கண்ட்ரோலாக கொண்டு போய் வச்சு, ராகு கேதுக்கள் கண்ட்ரோலாக கொண்டு போய் வச்சு நம்மளை வந்து அறத்தை வந்து அதாவது தர்மத்தின் வழியே செல்ல வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாறுதலாக இந்த ராகுவையோ அல்லது கேதுவையோ, இந்த ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவானையோ கேதுக்கு வீடு கொடுத்த புதன் பகவானையோ வேறு யாராவது கிரகங்கள் பார்த்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த யோகம் வேலை செய்யாது. ரெண்டாவது, அவர்களுடைய குணம் எப்படி இருக்கும்னா கர்மாவை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம், சொத்து, பதவி, இதற்காகவே அவங்க வந்து ஆசைப்படுவாங்க, அதனை தேடி போவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இந்த ஒரு யோகத்துக்குள்ளார இருக்கு. புரியுதுங்களா? அப்போ கர்ம கண்ட்ரோல் யோகங்கிறது சுப கிரகங்களுடைய வீட்டில் இருந்து அந்த கிரகங்கள் வேறு வேறு வீடுகளில் ராகு கேதுவோடு இணையாமல் வேறு வேறு வீடுகளில் இருந்து பார்க்கும்போது அது நல்ல விதமாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த ராகு கேது அமர்ந்த வீட்டின் அதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்களோடவோ இந்த ராகு கேது வந்து செவ்வாய் சனி அல்லது தேய்பிறை சந்திரனோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த யோகம் வேலை செய்யாது. அவங்க அவங்களுடைய 1, 5, 9ஆம் பாவத்திற்கு தகுந்த மாதிரி தங்களுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு அந்த பிளாட்ஃபாரத்திலே அவங்களுடைய ட்ராவல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு சிறப்பான அமைப்பு. வழக்கம் போல் இதுதான் நம்மளுடைய கர்ம கண்ட்ரோல் யோகம். வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோகளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.